பணமே என்ற தலைப்பில் மஞ்சப்பட்டு திரு tamizhar rasanai selvam Jain அவர்களை இங்கே பணம் என்ற தலைப்பில் பேசுமாறு உங்கள் சார்பாக அன்போடு அழைக்கிறேன்.
அப்படியே தள்ளிக்கடா சென்டரா.
உங்களுடைய உரையை கேட்பதற்கு நானும் ஆவலாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம். உரையை துவங்கலாம்.
ஜெய் ஜினேந்திரா. சம்யக் தரிசனம். இந்த மஞ்சப்பட்டு மல்லிநாதர் அவர்களை வணங்கி மல்லிநாதரின் அருளை பெற்று இந்த Pattimandram இந்த நேரத்திலே ஆடி வெள்ளியில் இங்கே துவக்குகின்றோம். இந்த பட்டிமன்றத்திற்கு வருகை தந்து நடுவராக அன்னை பிறந்த மண்ணிலே என்னையும் இங்கே நடுவராகி பார்க்கிறீர்கள் என்று தன்னுடைய கருத்தை வெளியிட்ட, தன்னுடைய அன்பை வெளியிட்ட, தன்னுடைய அன்னையை நினைத்த நடுவர் அவர்களுக்கு என் தலை சிறந்த தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பேசுவதற்கு கொஞ்சம் தயக்கம் வந்துவிட்டது. காரணம், நாம் என்ன பேச போகிறோம் என்று மனதுக்குள்ளே இருந்தது ஒரு தயக்கம். அப்படி இருந்தும் இந்த பட்டிமன்றத்தை என்னை வைத்து செய்து விட்டார்கள் துவக்கம். அதனால் தான் இப்போ கொஞ்சம் சின்ன தடுமாற்றம் வந்துடுச்சு. மற்றும் இங்கே வாழ்க்கைக்கு தேவை பணமா பாசமா என்ற தலைப்பு. இந்த தலைப்பிலே பாசம் என்ற எதிரணியிலே இருக்கின்றார்கள். அவர்கள் நாங்கள் என்னதான் பேசினாலும் அவர்கள் இடி மின்னலுடன் பாசமழை பொழிய வந்திருக்கின்றார்கள். அந்த இடி மின்னல் வந்ததால் தான் எனக்கு ஒரு தயக்கம். காரணம் என்னவென்றால், இந்த Pattimandram இருக்கிறது, பேசப்போகிறார்கள் என்று சொன்னவுடனே அவர் வாட்ஸ்அப்பில் போட்டுவிட்டார், இடி மின்னலார் பேசுகின்றார், இடி மின்னலார் பாயிண்ட்டுகளை எடுத்து விட்டார், இடி மின்னலார் வந்து விட்டார் ஒரு தடுக்கம். அந்த தடுக்கம் இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் இருக்குது. ஏன்னா அவர் வந்து 1000 தான் இருந்தாலும் அவர் நண்பர் தான். நண்பராக இருந்தாலும் இந்த ஊரை தேடி வந்த விருந்தாளி. அதனால் தான் அவரை வாழ்த்த வேண்டும் என்று துடிக்கிறது இந்த வெண்தாடி.
அதற்கு பிறகு என்னுடைய பண அணியிலே பேச இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் இந்த பட்டிமன்றத்திலே என்ன தீர்ப்பு வழங்கப் போகின்றார்கள், பணத்தை பற்றி தீர்ப்பு வழங்குவார்களா அல்லது பாசம்தான் என்று தீர்ப்பு வழங்குவார்களா என்ற ஐயா ஐயண்ணன் அவர்கள் எந்த தீர்ப்பை வழங்குவார் என்று ஐயத்துடன் அமர்ந்திருக்கக்கூடிய பார்வையாளர்களாகிய உங்களுக்கும் என்னுடைய இரவு நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை துவக்குகின்றேன். வாழ்க்கையில் எனக்கு இந்த இலக்கணம் இலக்கியம் இதெல்லாம் தெரியாது சார். நடைமுறையில் என்ன இருக்குதோ அதை சொல்கிறேன். வாழ்க்கையில் வாழணும்னு சொன்னால் பணம் இருந்தால் தான் ஏதோ ஒன்று செய்ய முடியும். பணத்துக்கு தான் பல பழமொழியே சொல்லியிருக்கிறாங்க. பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை பாயும், பணம் இருந்தால்.
நண்பர் அவர்களே, இலக்கணம் இலக்கியம் படிக்கலன்னு சொல்கிறீங்க. இலக்கணம் படிக்கவில்லை, எழுத்தறிவும் இல்லைன்னு ஏற்கனவே ஒரு பாட்டே வந்திருக்குது. அது எத்தனையோ பேர் கேட்டு இருக்கிறீங்க. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, கருத்தை வெளியிடுங்க.
ஓகே. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே என்று சொல்வார்கள். ஏழை சொல் சபையிலே எடுபடாது என்றும் சொல்வார்கள். கல்லறைக்கு செல்ல வேண்டும் என்றாலும் சில்லறை வேண்டும் என்பார்கள். இது பணத்துக்குண்டான பழமொழி. அந்த பணத்தை முன்னிறுத்தி தான் வாழ்க்கை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக சொல்ல போனால், பணம் படைத்தவர்கள் எதை செய்தாலும் இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும். அதே பணம் இல்லாதவர்கள் ஒருத்தன் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அவனை இழிவாக தான் பேசுவார்கள். நான் நேரத்தை கருதி சுருக்கமாக சொல்கின்றேன். ஒரு பணம் படைத்தவன் ஒரு தொழில் செய்கிறான் என்று சொன்னால் அந்த தொழிலிலே அவன் ஏதாவது ஒரு லாபத்தை பார்த்துவிட்டு இன்னொரு தொழிலை ஆரம்பிப்பான். அதையும் மாற்றிவிட்டு அவன் பேங்க்கில் வங்கியில் எங்கன்னா லோன் வாங்கிட்டு அதை மூடிட்டு வேற ஒரு தொழில் ஆரம்பிப்பான். இப்படி பணம் படைத்தவன் எத்தனை தொழில் ஆரம்பித்தாலும் அந்த சமுதாயம் என்ன சொல்லுன்னா, அவன் கில்லாடிப்பா, அவன் பணக்காரன், அவனுடைய இது, அவனுடைய திறமை, அவனுடைய டேலண்ட்டு, ஒரு தொழில் இல்லைன்னா இன்னொரு தொழிலை உடனே ஆரம்பிக்கிறான் பத்தியா, அந்த இது வேறு யாருக்கும் வராதுன்னுவாங்க. ஆனால் அதே ஒரு ஏழை ஒரு முயற்சி பண்ணி ஒரு தொழிலை செய்து அந்த தொழில் அவனை கைவிட்டு போகும்போது வேற ஒரு தொழில் செய்வான். அதுவும் போகும்போது வேற ஒரு தொழில், அவனுடைய விதி அப்படி நடந்து கொண்டு இருக்கும். ஆனால் அதே சமுதாயம் அவனுடைய முயற்சியை பாராட்டாது. இருந்தாலும் என்ன சொல்லும், அது உருப்படாது, இதை வச்சுது அது வச்சுது அது வச்சுது அப்படியே போயிடுச்சு அப்படி தான் சொல்லுவாங்க. ஆக பணம் இருந்தால் ஒரு சொல்லு, பணம் இல்லைன்னா ஒரு சொல்லு. காரணம் என்னன்னு சொன்னால், பணம் இருப்பவனை பார்த்து பணம் இல்லாதவனை பார்த்து ஏளனம் செய்வது வாடிக்கை. பணம் இருந்தால் அவனுக்கு சாமரம் வீசுவது தான் வேடிக்கை. இதுதான் இந்த இயல்பு. இந்த வாழ்க்கையில் பணம் இருந்தால் எதை ஒன்றும் செய்யலாம் அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். இன்னொரு விஷயம், இந்த பாசத்தை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது சார். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம பெத்த குழந்தைங்களை கூட தங்கமே வைரமே வைடூரியமே என்று கொஞ்சுவோம். ஆனால் கொஞ்சத்து மட்டும் போராது, அந்த தங்கத்துக்கும் ஒரு தங்கம் சேர்க்கணும்னு சொன்னால் அதுக்கு பணம் தேவை. அந்த பணம் இருந்தால் தான் வாழ்க்கை கூட சிறக்கும். தங்கம்னு சொன்னால் அந்த வெட்டி எடுக்கிற தங்கத்துக்கு கூட உலோகங்கள் சேர்த்தா தான் சார் ஜொலிக்கும். உலோகங்கள் சேர்த்தா தான் மின்னும். வைரம் கூட பட்டை தீட்டினால்தான் வைரம் கூட ஜொலிக்கிறது. பணம் இருந்தால்தான் நம் வைராகியம் கூட ஜெயிக்கிறது. ஆக இந்த நாட்டில் இந்த மண்ணில் வாழணும்னு சொன்னால் பணம் இருக்கணும். பணம் இருந்தால் தான் எதுவுமே பண்ண முடியும். அதோட மட்டும் இல்லைங்க, பணம் இருந்தால் தான் எதையும் செய்ய முடியுன்றது எதிரணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா தெரியும். இருந்தாலும் அவர்கள் பாசத்தை வைத்து இங்கே பாச மழை பொழிய இருக்கின்றார்கள். என்னுடைய நண்பர் தங்கராஜ் அவர்கள், அவருக்கே தெரியும், அவர் கோச்சிக்கூடாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி அவர் விருந்தாளி, அவரை வரவேற்க துடிக்கின்றது இந்த வெந்தாடி. அவரை வரவேற்பதற்காக போன் பேச வேண்டும் என்று நான் போட்டேன் அவர் நம்பரை தேடி. உடனே அந்த எதிர்முனையில் போனில் பாட்டு வருது சார். அவருக்கு தெரியும். என்ன சொன்னேன்னா, காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா, கைக்கு கை மாறும் பணமே, அதை கைப்பற்ற துடிப்பது மனமே, அதை தேடும் போது கிடைப்பதுண்டோ, அதை போகும்போது சொல்வதுண்டோ, இப்படி ஒரு பாட்டு. அப்போ இவருக்கும் தெரியுது பணம் இருந்தால் தான் வாழ முடியும்னு தெரியுது. இருந்தாலும் ஒரு வாதம் அவர் கையில் இருக்கிறது, பிடிவாதம். அதனால் தான் இன்றைக்கு வந்து செய்ய வந்திருக்கின்றார் வாதம். புரியுதுங்களா? ஆக பணம் தான். அதில் இன்னொரு ரெண்டு வரி பாருங்க, கடைசி ரெண்டு வரி ஏக்கத்தோடு இருக்கும். அதை தேடும் போது கிடைப்பதுண்டோ, அது போகும்போது சொல்வதுண்டோ அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். அந்த ஏக்கத்தோடு வந்து இருக்கின்றார். ஆகவே நடுவர் அவர்களே, நீங்கள் அறிவுள்ளவர், ஆற்றல் உள்ளவர், ஓய்வு பெற்ற ஆசிரியர். ஆகவே நீங்கள் சரியான தீர்ப்பை முதல் முதலாக பணத்தை தான் பேச அழைத்தீர்கள். ஆகவே நீங்கள் பணத்திற்கே ஒரு வாய்ப்பை தருவீர்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். அதே சமயத்தில் இது நான் பல மேடைகளை பேசியிருந்தாலும் இதுதான் Pattimandram என்று முதல் முதலாக நான் பேசுகின்றேன். மல்லிநாதர் முன்னாலே புகழ்ந்து கொண்டிருப்பது அந்த ஊதுவத்தி. அவரையே புகழ்ந்து கொண்டிருப்பவர் தான் இந்த சக்கரவர்த்தி. இப்படி ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்த நண்பர் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நண்பர் அவர்களே. நீங்கள் இரண்டு கருத்தை சொல்லியிருக்கிறீர்கள். அதை நடுவர் மன்றம் பதிவு செய்து கொண்டிருக்கிறது. பிறகு இறுதியில் என்னுடைய தீர்ப்பை கூறுவேன்.
மறக்காம மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.